வணக்கம். சிவில் சர்வீசஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸும் பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் பல காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தங்களை தயார் பண்ணி கொண்டிருக்கின்ற இளைஞர்களும் ஸ்கெடியூல் ப்ரிப்பேர் பண்ணி படிங்க அப்படின்னு நான் சொன்னதை கேட்டுட்டு ஸ்கெடியூலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டு எனக்கு குறுந்தகவல் அனுப்பிய வண்ணம் இருக்கிறாங்க. இந்த எபிசோட்ல அந்த ஸ்கெடியூலை எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்கெடியூல்ங்கிறது முதல்ல என்ன? ஒரு நாளைக்கு நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறோம், எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் பண்ண போறோம், இதுதான் ஸ்கெடியூல். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு நாம காலையில 4 சப்ஜெக்ட் படிக்க போறோம் அப்படின்னா அந்த 4 சப்ஜெக்ட் எந்த டைம்ல படிக்கிறது, சாயந்தரம் ஒரு 4 பேரை சந்திக்க போறோம்னா அந்த 4 பேரை எந்த எந்த நேரங்கள்ல சந்திக்கிறது, இந்த மாதிரி நாம நம்முடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ், அது காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எந்த டைம்ல எந்திரிப்போம், எந்த டைம்ல தூங்குவோம், எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவோம், 5 மணிக்கு எந்திரிக்கிறோம்னா 5ல இருந்து 6 வரைக்கும் என்ன பண்ணுவோம், 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நாம ஒரு அட்டவணையை தயாரித்து கொண்டு அந்த அட்டவணையின் படி நம்மை நிர்வகித்துக் கொள்வதுதான் ஸ்கெடியூலை ப்ரிப்பேர் பண்றது. இது எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும்? 3 காரணங்களாக ப்ரிப்பேர் பண்றோம். ஒண்ணு நம்முடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறோம். இப்ப எப்ப வேணா படிக்கலாம், எதை வேணா படிக்கலாம்னு இருந்தா சில நேரங்கள்ல நம்மளால ஒழுங்கா மனசை செலுத்தி படிக்க முடியாது. அதனால நமக்கு நாமே ஒரு ரெகுலேஷன், இன்னும் சொல்ல போனா it's a kind of discipline. அடுத்தவர்கள் திணிப்பது கண்டிஷனிங், நாம வகுத்துக் கொள்வது டிசிப்ளின். அதனால அந்த டிசிப்ளினை நம்ம ஏற்படுத்திக் கொள்கிறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா ஒரு எஃபிஷியன்சியை நம்முடைய ஃபங்க்ஷனிங்ல கொண்டு வர்றது. யாரெல்லாம் ஸ்கெடியூல் போட்டு படிக்கிறாங்களோ அவங்க குறைஞ்ச நேரத்துல நிறைய படிக்க முடியும், நிறைய கிரகிச்சிக்க முடியும், நல்லா எக்ஸாம் எழுத முடியும், நிறைய மார்க் வாங்கும். அதனால நம்முடைய எஃபிஷியன்சி இந்த மாதிரி ஸ்கெடியூல் பண்றதுனால அதிகரிக்கிறது. மூணாவது, டைமை நம்ம ப்ராப்பரா மேனேஜ் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு பெரிய பொறுப்புல இருக்கிறவர் என்ன பண்றாருன்னா சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குறார். இன்னைக்கு மதியம் நான் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் சந்திப்பேன். இப்ப அந்த 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் ஒரு 20 பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அவங்க விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு வெளியே போயிருவாங்க. அங்க வெத்து பேச்சுக்கே வேலையே இருக்காது. அவங்க வருவாங்க, சொல்லுவாங்க, போயிருவாங்க, அடுத்தவங்க வருவாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா 20 பேரையும் அந்த 5ல இருந்து 6ல அவர் முடிச்சுட்டு தன்னுடைய வேலையை பார்க்க முடியும். இப்ப உயர்ந்த உயர்ந்த பதவிகள்ல இருக்கிறவங்களாம், இப்ப உதாரணத்துக்கு நான் சீஃப் செக்ரட்டரியா ஒர்க் பண்ணும்போது காலையில 3:30 மணிக்கு எழுந்திருப்பேன். என்னுடைய மார்னிங் அப்ளூஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு 4 மணியில இருந்து ஃபைல் பார்க்கணும், 6 மணிக்கு தபால்களை பார்க்கணும், 7 மணிக்கு நியூஸ் பேப்பர்ஸை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு அந்தந்த கலெக்டர்ஸ்க்கு, அந்தந்த ஹெச்ஓடிஸ்க்கு, அந்தந்த செக்ரட்டரிஸ்க்கு கேட்கணும். அது மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்தையும் பயன்படுத்தணும். அங்க போயிட்டோம்னா காலையில சிஎம் ஆபீஸ், மத்தியானம் மீட்டிங்ஸ் வரிசையா இருக்கும். 3 to 4 1, 4 to 5 1, அந்த மாதிரி இருக்கும். அப்ப ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் பலனுள்ள வகையில் பயன்படுத்துவதற்கு இந்த ஸ்கெட்யூல் உபயோகமாகும். இப்ப எப்படி ஸ்கெட்யூல் ப்ரிப்பேர் பண்றது? ஒருத்தர் சக்சஸ்ஃபுல்லா ஸ்கெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா 50% அதை அவங்க ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். A work well begun is half டன்ங்கிற மாதிரி அடுத்த 50% அந்த ஸ்கெட்யூலை ஃபாலோ பண்ணணும். போட்டா மட்டும் போதாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஸ்கெட்யூலை எப்படி ப்ரிப்பேர் பண்றது? உதாரணத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்க அவங்க கிட்ட ஒரு பயாலாஜிக்கல் கிளாக் இருக்குங்கிறத ஒத்துக்கணும். நம்ம வெளியே இருக்கிற கிளாக் எல்லாம் வேற. இப்ப ஜெட் லேக்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து நம்ம அமெரிக்காவுக்கு போறோம். அமெரிக்காவுக்கும் நமக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி 12 ஹவர்ஸ் டிஃபரன்ஸ். அப்ப என்னன்னா இங்க காலையில 6 மணினா அங்க வந்து சாயந்தரம் 6 மணியா இருக்கும். அப்ப இங்க போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ரிதம்க்கு அட்ஜஸ்ட் ஆனவங்க அங்க பகலா இருக்கும்போது இவங்களுக்கு தூக்கம் வரும், அங்க ராத்திரியா இருக்கும்போது முழிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த ஜெட் லேக். இன்னொன்னு சொல்றாங்க, ரொம்ப டிராவல் பண்ணி ஜெட் லேக் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா மெமரி பவர் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய பயாலாஜிக்கல் ரிதம்க்கு எகெயின்ஸ்டா இருக்கு அப்படின்னு சில நியூரோ சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்க. அப்ப நமக்குள்ள ஒரு கிளாக் இருக்கு, அதுதான் பயாலாஜிக்கல் கிளாக். உதாரணத்துக்கு நாம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எழுந்து பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் அலாமே தேவையில்லை, நாமளே எழுந்துருவோம். இன்னும் சொல்ல போனால் 21 நாட்கள் ஒருவர் இடைவிடாமல் 4 மணிக்கு காலையில் எழுந்தால் 22வது நாள் அவர்கள் அலாரம் உதவியின்றியே எழுந்து விடுவார்கள். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையே இல்லை. இதுதான் ஹேபிட்னு சொல்றாங்க. ஒரு ஹேபிட் எப்படி ஃபார்ம் ஆகுது? முதல்ல அது ஒரு ஐடியாவா இருக்கு, அப்புறம் அது ஒரு சிந்தனை ஆகுது, தாட், அதுக்கப்புறம் அது உணர்ச்சி ஆகுது, ஃபீலிங், அதுக்கப்புறம் ஒரு திட்டமிடுதல், பிளான். டெய்லி நான் இந்த ஆக்டிவிட்டியை செய்வேன், காலையில வாக்கிங் போவேன் அப்படின்னு நீங்க ஒரு ஹேபிட் ஆக்கிட்டீங்கன்னா அந்த 6 மணி ஆணுச்சுன்னா வாக்கிங் போகலைன்னா ஏதோ மாறும். 6:30 மணிக்கு டெய்லி நான் டீ சாப்பிடுவேன் அப்படின்னா 6:30 மணிக்கு டீ கிடைக்கலன்னா ஒரு மாதிரி இருக்கும், பரபரப்பா இருக்கும். ஏன்னா அதுக்கு அவங்க பழக்கமாயிருவாங்க. காலையில் நியூஸ் பேப்பர் படிச்சாதான் எனக்கு திருப்தி நிறைய பேர் இருப்பாங்க. நியூஸ் பேப்பர் வரலன்னா அவங்களால அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருப்பாங்க, எப்ப நியூஸ் பேப்பர் வரும்னு எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு கமிட்மெண்ட் ஆயிருது. அதுக்கப்புறம் அது லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணிடும். நீங்க ஒரு விஷயத்தை ஹேபிட் ஆக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை முறையே மாறி போயிடும். அதுக்கப்புறம் அது உங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் நாங்க என்ன சொல்லுவோம்னா, ideas, thoughts, feelings, plan, habit, commitment, life style and change. இப்ப ஹேபிட்டை பத்தி நான் சொல்லும்போது 21 நாட்கள் ஒன்றை இடைவிடாமல் செய்தால் அது உங்களுடைய பழக்கமாகி விடும். அதை வந்து செகண்டரி நேச்சர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஹேபிட்டை பத்தி சொல்லும்போது ஹேபிட் ஒரு தடவை ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம விடவே முடியாது. ஏன்னா if you remove H, a bit will be there. If you remove A, bit will be there. If you remove B, it will be there அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால உங்க பயாலாஜிக்கல் கிளாக்கை நீங்க ஆக்டிவேட் பண்றதுதான் ஸ்கெட்யூலுடைய முக்கியத்துவம். அதனால என்னன்னா, நாம காலையில 4 மணிக்கு எழுந்து வேலையை செய்யறோங்கிற மாதிரி ஒரு ஸ்கெட்யூல் போயிட்டா எல்லா நாளும் நாம் அந்த 4 மணிக்கு எழுந்துக்கிறோம். இது முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஒருத்தர் புக் எழுதியிருக்காங்க, 5 seconds to change your life. அந்த 5 செகண்ட் நம்ம எழுந்தாதான், இன்னைக்கு நம்ம படிச்சாதான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த முழிப்பு வந்துடும். போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திரும்ப உட்காந்துட்டீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த பயாலாஜிக்கல் கிளாக்கை நீங்க ஆக்டிவேட் பண்றது ரொம்ப முக்கியம். இப்ப என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே சப்ஜெக்ட் நாள் ஃபுல்லா படிப்பாங்க. அப்ப அதனுடைய அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி குறைஞ்சு போயிடும். ஏன்னா மூளையில 2 ஹெமிஸ்பியர் இருக்கு, ரைட் ஹெமிஸ்பியர், லெஃப்ட் ஹெமிஸ்பியர். இந்த லெஃப்ட் ஹெமிஸ்பியர் இருக்கு பாருங்க, அது லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடியதை கிராஸ் பண்ணும்.
ரைட் ஹெமிஸ்பியர் இருக்கே, அது வந்து கிரியேட்டிவ் விஷயங்கள்லாம் கிராஸ் பண்ணும். உதாரணத்துக்கு லிட்ரேச்சர் படிக்கிறீங்க, ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து ரைட். ஆனால் லெஃப்ட் ஹெமிஸ்பியர் எதையெல்லாம் பண்ணும் அப்படின்னாக்க அது logic, mathematics, science, statistics, economics, இந்த மாதிரி விஷயங்களை. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒன்னே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த அட்டென்ஷன் ஸ்பேன் குறையும், கிராஸ்பிங் குறையும். அதனால அந்த ஸ்கெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொட்டேட் பண்ணணும். அதுல என்னன்னா மலர்ச்சியான தருணங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சவாலான சப்ஜெக்ட், நான் டிஃபிகல்ட்னு சொல்ல மாட்டேன், சவாலான சப்ஜெக்ட்ஸை படிக்க. இப்ப மதியம் ஒரு 3 மணிக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் சோர்வா இருக்கும், வெயில், அது மட்டும் இல்லாம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு, ஒரு மாதிரி வேர்த்து வழியும். இந்த நேரத்துல நாம சவாலான சப்ஜெக்டை படிக்காம நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய சப்ஜெக்டை படிக்கலாம். இப்ப லாங்குவேஜ் படிக்கலாம், ஹிஸ்டரி படிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை படிக்கலாம். அந்த மாதிரி படிக்கும்போது நம்முடைய கிராஸ்பிங் பவர் அதிகமாகும். அதனால எல்லா சப்ஜெக்ட்ஸையும் கவர் பண்ற மாதிரி போடணும். இப்ப சிவில் சர்வீசஸ் படிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு சப்ஜெக்டுக்கு 4 மணி நேரம் ஒதுக்கலாம். 4 மணி நேரம் ஒதுக்குறதுனா 4 மணி நேரம் ஒரே இடத்துல அப்படியே இடிச்ச புளி மாதிரி உட்காந்து படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணணும்னா 1 மணி நேரம் படிக்கணும், 10 நிமிஷம் ரிகாப்சுலேட் பண்ணணும், 5 நிமிஷம் அதை ஒரு நோட்ஸாக கன்வெர்ட் பண்ணணும். படிக்கிறதுல முக்கியத்துவம் என்னன்னா அதை ரிகாப்சுலேட் பண்றதுதான். இது மாதிரி நாம ரொட்டேட் பண்ணி போட்டுட்டு அந்த சப்ஜெக்ட். இதுல என்னென்ன நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, they will bite more than what they can chew. ஒரு அன்ரியலிஸ்டிக்கான ஸ்கெடியூல் பாத்தீங்கன்னா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கேப்பே இல்லாம, சாப்பிட்றதுக்கு கூட டைம் கொடுக்காம, குளிக்கிறதுக்கு டைம் கொடுக்காம, அவங்க வந்து நிச்சயமா பாசிபிலிட்டியே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூலை போட்டு அவங்களே அதுல தோத்து போயிடுவாங்க. ஸ்கெடியூலை போடும்போது என்ன பண்ணணும்னா மார்னிங் அப்ளூஷன்ஸ்க்கு டைம் கொடுக்கணும், காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ஈவினிங் ஒரு வாக் போறதுக்கு, நைட்ல ஒரு சின்ன பிரேக் கொடுத்து நம்ம ஒரு மியூசிக் கேட்கறதுக்கு, கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்கு. இப்போ வந்து எல்லாருடைய கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கு, மொபைலில் பார்க்கறதுக்கு கொஞ்ச நேரம். இப்படி அந்த ஸ்கெடியூலை நம்ம ரேஷன் பண்ணி எந்தெந்த ஆக்டிவிட்டிக்கு என்னென்ன பண்றதுன்னு ஒதுக்குறோம். அது ரீசனபிளா இருக்கணும். Unrealistic target should not be there. அதுல மோட்டிவேஷன்ல வந்து ஒரு கான்செப்ட் இருக்கு, என்னன்னா அச்சீவ்மெண்ட் motivation. அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன்னா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், வெள்ளத்தனைய மலர் நீட்டம். அப்படின்னா என்னன்னா நாம கொஞ்சம் சிரமமானதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ண வேண்டிய ஒரு ஸ்கெடியூலை ப்ரிப்பேர் பண்ணணும். ரொம்ப அதுக்குன்னு சொல்லி ஸ்கெடியூல் ரியலிஸ்டிக் ஸ்கெடியூல்ன்ட்டு 4 மணி நேரம் படிக்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நம்முடைய பணி, நம்முடைய ஓய்வு, நம்முடைய ஈடுபாடு ஆகிய அனைத்தையும் கருத்தில் கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ற மாதிரி அந்த ஸ்கெடியூலை ப்ரிப்பேர் பண்ணணும். ஸ்கெடியூலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணணும். அந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்றதுக்கு தான் நான் ஒரு உத்தி சொல்றேன். என்னன்னாக்க, ஒரு 4 மணி நேரம் நீங்க படிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 1 மணி நேரம் நீங்க மற்ற ஆக்டிவிட்டிஸ், ரிலாக்ஸேஷன், ஒரு சின்ன வாக்கு, மியூசிக்கை கேட்கறது, இது மாதிரி ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டென்ஷன் ஸ்பேன் அதிகமாகும். அதுக்கப்புறம் டோட்டலி டிஃபரெண்ட் சப்ஜெக்ட். ஏன்னா பிரெயினுடைய லெஃப்ட் ஹெமிஸ்பியரை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க, இப்போ ரைட் ஹெமிஸ்பியரை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரியாக நீங்க அந்த சப்ஜெக்ட்ஸை ரொட்டேட் பண்ணணும். மலர்ச்சியான தருணங்களில் எளிமையான பாடங்களை எடுத்து நீங்க படிக்கணும். இல்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் அந்த ஸ்கெடியூலை சக்சஸ் ஆன ஸ்கெடியூலா ஆக்கிறாது. வீக்கெண்ட்ஸ்ல நீங்க அந்த வாரம் ஃபுல்லா படிச்சதை ரிவைஸ் பண்ணணும். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதை பத்தி சொல்லும் போது டிகே த்ரூ டிஸ்யூஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொன்னேன். இந்த டிகே த்ரூ டிஸ்யூஸ்னா என்னன்னா, ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தால் அதுதானே பரிணாம வளர்ச்சியினுடைய தத்துவமே. மரத்திலிருந்து கீழே இறங்கிடுச்சுங்க வால் இல்லாத குரங்குகள். முதல்ல அது வாலோட தான் இறங்குனது. ஆனா வால் எதுக்கு தேவைன்னா, மரத்துல கிளை விட்டு கிளை தாவுகிற போது அதை பேலன்ஸ் பண்றதுக்கு வால் தேவை. அந்த வால் கீழே இறங்கணும்னே தேவைப்படாததுனால நாளடைவில் மறந்து போய் வாலில்லாத குரங்குகளாக அவை ஆயின. அதனால ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தால் அது பரிணாம வளர்ச்சியில் காணாமல் போகும். அது அன்றாட வாழ்க்கைக்கு முக்கியம். ரிவிஷனுக்காக மட்டும் டைம் ஒதுக்குவது மட்டுமில்லாமல் நாம் மாதிரி தேர்வுகள் எழுதுவதற்கும் மாதத்துல ஒரு முறை மாதிரி தேர்வு எழுதணும். அதுக்குமான ஸ்கெட்யூல்ல இடம் இருக்கணும். இந்த ஸ்கெட்யூல்ல நாம என்ன பண்ணணும்னா சில குஷன்ஸ் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நாள் யாரோ சொந்தக்காரங்க வந்துடுறாங்க, ஒரு 2 மணி நேரம் நிச்சயமா அவங்களோட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியதா இருக்கலாம், அதுக்காக ஒரு 2 மணி நேரம் செலவழிக்கலாம். இது மாதிரி சூழல்கள்ல ஒரு குஷன் அந்த ஸ்கெட்யூல்ல கொடுக்கணும். இப்ப 7 நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணோம்னா ஒரு ஆஃப் அ டே பிளாங்கா விட்டுறணும். எதுக்காகனா இப்படி விடுபட்டதெல்லாம் அந்த நாள்ல நம்ம செய்யறதுக்கு அது ஏதுவா இருக்கும். இந்த ஸ்கெட்யூலை ஃபாலோ பண்ணிட்டு ஒவ்வொரு நாள் நைட்டும் நாம அந்த ஸ்கெட்யூலை ஃபாலோ பண்ணிருக்கோமா? இப்போ ஸ்கெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும் போதாது. 4 மணி நேரம் படிக்கிறோம்னு ப்ரிப்பேர் பண்ணால் அது சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்கெட்யூல் கிடையாது. 4 மணி நேரத்தில் ஹிஸ்ட்ரியில என்னென்ன டாபிக், என்னென்ன சப் டாபிக், கான்ஸ்டிடியூஷன்ல என்ன டாபிக், என்னென்ன சப் டாபிக், பொலைட்டியில என்ன டாபிக், என்னென்ன சப் டாபிக், எக்கனாமிக்ஸ்ல என்ன டாபிக், என்னென்ன சப் டாபிக், இப்படி நாம அந்த ஸ்கெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணணும். நியூஸ் பேப்பர் ரீடிங்காக மட்டுமே 1 hour ஒதுக்கணும். அது கொஞ்சம் டயர்டா இருக்கும்போது ஒதுக்கலாம். ஏன்னா நியூஸ் பேப்பரை படிக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டா படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன டாபிக், என்ன சப் டாபிக் நம்ம கவர் பண்ணுங்கிறத தெளிவா குறிச்சு அன்னைக்கு ராத்திரி நம்ம படுக்கும்போது இதை கவர் பண்ணிட்டோமா, ஒருவேளை கவர் பண்ணலன்னா இன்னும் ஒரு 30 மினிட்ஸ் விழித்திருந்து அதை முடிக்கணும். அப்படி பண்ணோம்னா அந்த ஸ்கெட்யூல் ப்ரிப்பரேஷன் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், வெற்றிகரமாக தேர்வை எழுத முடியும், அனைத்தும் நினைவில் நிற்கும், நிச்சயம் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.